அம்மா நான் கும்பிடுறேம்மா.
கூப்பிடாதப்பா, பெரிய தடிய பார்த்து விடு.
ஏமா நான் கும்பிடுறேன்.
வணங்குகிறேன்.
என் வாயில வல்லை, என் வாயில வல்லம்மா.
வரல. ஆமா, என்ன வரும்போது ஆடல் பாடல் வரே.
ஏம்மா நான் பால் கறக்க போன பாவம் இந்த மாதிரி ஆயிப்போச்சு.
என்னடா சொல்றேன்?
எங்க வீட்டுல ஒரு பசுமாடு ஒண்ணு இருக்குதுமா.
அப்படியா?
அந்த பசுமாடு கணுக்குட்டி இல்லாத பால் கறக்குது.
கமலக்கரக்கு உடல்நிலை சரியில்லை.
எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. பால் கற வர நேரம் ஆயிப்போச்சு. போய் பால் கறந்து ஊத்துறான்னாங்க.
ஆச்சு. அப்படியா?
நான் முன்ன பின்ன பால் கறக்கலமா, எப்படிதான் பால் கறக்குறாங்கன்னு பார்த்தது கூட இல்லை.
சரி. அப்படியா?
நான் போய் அடுக்கு செட்ல தண்ணி எடுத்துக்கின்னு மாட்டாண்ட போய் சுத்தி சுத்தி வரேன்.
எழுத்துக்கினு சுத்தி சுத்தி வரே.
முன்ன பின்ன பால் கறக்கலையே, நின்னுக்குன்னு கறக்கத்தா உக்காந்துக்குன்னு கறக்கத்தா, பத்துக்குன்னு எப்படிமா பாலை கறப்பேன்?
கணக்கிலேயே பத்திரிக்கை எனக்கு தானே.
என்னது வாயை போட்டு உரித்தா? இந்த வாயை போட்டு உரிச்சா அந்த பாலை யாருமா வாங்கி குடிப்பாங்க?
அதானே.
நான் மகளிர் குழுல லோனு வாங்கி வாங்கணுமா மாட்டேன்.
ஆமா, ஏண்டா உனக்கு லோன் தராங்க?
ஓ, ஆம்பளை நம்பி யாருமா லோனு தரான்? பெண்களுக்கு தான் முதல் இடம்.
ஆமா,
20 பேர் சேர்ந்து குழு ஏற்பாடு பண்றாங்க.
பண்றாங்க,
முதல்ல 20,000 வாங்கி தராங்க.
தராங்க.
கரெக்டா கட்டினாக்கா 30,000 வாங்கி தராங்க.
ஆமாண்டா,
அப்புறம் 50,000 வாங்கி தராங்க. அவங்க 50,000 கொடுக்கறதும் போதும்.
போதும்.
கட்டுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ. அந்த 19 பேரும் ஒண்ணு சேர்ந்து வந்து ஊட்டாட்ட ஒரு கேள்வி கேக்குறாங்க பாரு.
என்னடா கேக்குறாங்க?
அன்னைக்கு ஆம்பியா மொண்டாட்டு 2 பேர் சிங்கன்னு வந்தீங்களா பணம் வாங்க, ஏன் கட்டின அறிவு இல்ல அப்படின்னு கேக்குறாங்கம்மா.
ஆமா. அப்படியா?
அந்த 50,000 வாங்கி நேரா ராணிப்பேட்டை சந்தைக்கு போனேன்.
போனே பார்த்தாரு, வா ஆட்டக்காரு
என்ன தருவுக்காரு பார்த்தாரு. வா ஆட்டுக்காரன், இதப்பா தூரம் வந்துக்கிறியான்னு கேட்டாரு.
கேட்டாரு,
ஒரு மாடு ஒண்ணு ஓணுமான்னு கேட்டேன்.
கேட்டு.
பாப்பா நான் வாங்கி தரேன்னு இட்டுக்குன்னு போனாரு.
அப்படியா?
அவன் 2 வேளை பாலை மடி கட்டி போன காசுல அடிச்சு ஓட்டி வந்துக்கிறாமா.
ஓஹோ.
பாக்கத்துக்கு மடிக்காலு பெருசாக்குது. இது காலையில 5 கறக்குண்டா, இது போயிதுக்க டப்பாய ரொப்புண்டா டப்பாய ரொப்புண்டா.
டப்பா ரொம்பச்சா?
அது எங்கம்மா டப்பாய ரொப்புது?
ஏண்டா?
காலையில 1 லிட்டர் கறக்குது, போயிதுக்கு 500 பால் தாமா கறக்குது.
அப்படியா? அப்படியா?
அது என் தலையில கட்டி 50,000 அவர் வாங்கின்னு போட்டாரு.
போயிட்டாரு.
அவர் போனா போட்டோம், நீ தான் மாடு.
அவரு போனா போட்டோம். சரிடா.
ஆமா
அம்மா நீனே என்னடா சொல்ற?
ஏமா ஒரு பேச்சுக்கு சொல்றேம்மா, அங்க எப்படி பால் கறந்தன்னு காட்டுறேன்.
ஆகட்டும்.
நான் அடுக்கு செட்ல தண்ணி எடுத்துக்கின்னு மாட்டான போய் சுத்தி சுத்தி வரேன்.
எடுத்துக்கினு மாட்டாட போய் சுத்தி சுத்தி வரு.
முன்ன பின்ன பால் கறக்குது, நின்னுக்கின்னு கறக்கத்தா உக்காந்துக்கின்னு கறக்கத்தா அப்படின்னு சுத்தி வந்து மாட்டுக்கு பின்னால போய் அடுக்கு தட்டி கீழே வச்சுட்டு அடுக்கு தட்டுக்கிற தண்ணி அள்ளி அந்த மாட்டு கால்.
கறக்கலையே, தெரியலையே. சுத்தி வந்து பின்னால போய் வச்சுட்டு அள்ளி அம்மா
ஐயோ
ஏண்டா
அந்த அடுக்கு செட்டில் இருக்கிற தண்ணி மாடியில அடிச்ச பாவம். அந்த மாடு விட்டு ஒரு உதை. நான் ஒரு பக்கம் அடுக்கு செட்டு ஒரு பக்கம் மூளை கொத்துறா உண்டு கிடக்குறோம். அன்னைக்கு இறங்குது தாமா இது. அன்னைக்குல இருந்து காலை சேர வச்சு நடக்க முடியல. காலை கடனை சாயங்கால கடனை முடிக்க முடியல.
முடியல.
நான் நடு ஏரிக்கு போறதாக்குது.
ஏண்டாங்க போறேன்?
அங்க போனா தான் யாரும் இருக்க மாட்டாங்க.
அப்படியா?
நான் போய்.